வணக்கங்க. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் சிறுநல்லூர் கிராமம் புலையன் நூற்றி ஒன்று A bar three E one என்ற சர்வே எண்ணில் இந்த மதுராந்தகம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக பத்திரம் பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களால் பத்திரம் பண்ண முடியல. கேட்டால் டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த டெக்னிக்கல் இஷ்யூவாக எதுவாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்திரத்துறை பத்திரத்துறை வந்து துரிதமாக செயல்பட்டு இதை உடனே உடனே கிளியர் பண்ணணும். ஏன்னா காமன் மேனில் எங்களை மாதிரி அவங்களாம் இதில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த பத்திரம் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு ரெண்டு வாரமாக எங்கள் வெளியூர்லேருந்து வந்து காத்துட்ருக்காங்க. இன்ன வரைக்கும் பத்திரம் பண்ண முடியல. இதை சம்மந்தமாக நம்ம ரிஜிஸ்டர் கிட்ட கேட்டால் இது டிசிஎஸோட இஷ்யூவு, அவங்க தான் கிளியர் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டிஆர்ஓ கிட்ட அதே தான். சரி, அதனால் ஃபைனலாக நீங்கள் போய் ஐஜி கிட்ட கேட்டால் ஒரு வெள்ளிக்கிழமை கிளியர் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமைனா பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வருது. ஆல்ரெடி ரெண்டு வாரம், இந்த இது ஒரு வாரம், மூணாவது வாரம் ஓடிட்டு இருக்குது. இது எப்போ தான் கிளியர் ஆகுன்றதே ஒன்றுமே புரியாமல் தலையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். ஆகவே இதை பத்திரத்துறை வந்து கொஞ்சம் உடனே இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேங்க. இது ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் இது ஒரு ஒன்றுமே புரியல, இது எதனால் இது மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆகவே இந்த பத்திரத்துறை வந்து கொஞ்சம் வேகமாக செயல்பட்டு இந்த சர்வே இஷ்யூஸை கொஞ்சம் கிளியர் பண்ணி தர மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மூணு வாரம் அழைச்சிட்டு இருக்கோம், சீ பூனை ஆகுது. இப்போ தயவு செஞ்சு இந்த சர்வே என்ன கொஞ்சம் சீக்கிரமாக கிளியர் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி கொட்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.